தமிழ் சினிமாவில் இருக்கிற எல்லா நடிகர்களுக்குமே தனித்தனி ஸ்டைல் அப்ரோச்சுன்னு இருக்குது. ஆனால் சூர்யாவோட ஸ்டைலும் சரி நடிப்பும் சரி எல்லாராலும் பேசப்பட்ட ஒன்றாவும் கவனிக்கப்பட்ட ஒன்றாவும் இருக்குது. அதனால தான் சினிமாவில் விஜய் கூட நடிச்சிருந்தாலும் அவருக்கு அப்புறமா வந்த தனுஷ், ஷியாம், மாதவன் உள்ளிட்ட பல பேர் ஹீரோவாக ரீச் ஆன பிறகு தான் காக்கா காக்கா, சில்லுன்னு ஒரு காதல், கஜினி, சிங்கம், வேல், அயன் அப்படின்னு ஹிட் படமாக கொடுத்து இன்றைக்கும் மக்கள் மனசில் நிலச்சி இருக்காரு. ஆனால் சமீப காலமாகவே அவரோட படங்கள் சூரரை போற்று, ஜெய்பீம் தவிர எதுவும் தியேட்டரில் ஓடலை. சமீபத்தில் சிவா இயக்கத்தில் சூர்யா, திஷா பதானி, பாபி தியோல்னு நட்சத்திர பட்டாளமே நடித்த படம் தான் கங்குவா. ஏகப்பட்ட ஹைப், எக்கச்சக்க எதிர்பார்ப்பு, இதெல்லாம் பொசுக்குன்னு போகிற மாதிரி நவம்பர் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆன அன்னைக்கே நெகட்டிவ் கமெண்ட் வந்து படத்தை சாச்சிருச்சு. இன்னும் படம் 100 கோடி வசூலிக்கலன்னு பேசிக்கிறாங்க. அதனால தான் கங்குவா ரெண்டாம் பாகம் இருந்தால் அதில் சில குறைகளை சூர்யா சரி செய்வாருன்னு எல்லாரும் நம்புகிறாங்க. இந்த நிலையில தான் suriya 44 படத்தை கார்த்திக் சுப்புராஜ் இயக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறமா rj balaji இயக்கத்தில் suriya 45 படமும் ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் அடுத்ததாக suriya 46வது படத்தை பிரபல மலையாள பட இயக்குனர் amal neerad இயக்க போவதா தகவல் வெளியாயிருக்கு. ஏன்னா அவர் மலையாளத்தில் ஒளிப்பதிவாளராகவும் இயக்குனராகவும் லீடிங்கில் இருக்கிறாரு. இவரோட கடைசி படமான bougainvillea படத்தை இயக்கியிருந்தார். இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஹிட்டு. அதனால தான் அடுத்த படம் வித்தியாசமான கதையோட சூர்யாவை வச்சு பண்ண பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கதா தகவல் வெளியாகிருக்கு. இந்த தகவல் உறுதியானால் நிச்சயம் சூர்யா வாடிவாசல் இல்லாமல் 3 ஹேட்ரிக் உறுதின்னு சினிமா விமர்சகர்கள் சொல்கிறாங்க.